வணக்கம் மக்களை, இதே நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் 5 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ காலுக்கு தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யாரோ ரோஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்த்தா இந்த மஞ்சள் முடிக்காரன், அதாவது கோதா கட் பண்ணிட்டு இருப்பான். கட் பண்ணி எங்க எடுத்துட்டு வருவானா, யூஇயோட ரூமுக்கு தான் எடுத்துட்டு வருவான். யூஇ அந்த சிலுவையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். ஹே பூனைக்குட்டி, நான் தான் நான் தான் அப்படின்னு நான் ஃபர்ஸ்டே நினைச்சேன். அதாவது இந்த மஞ்சள் முடிக்காரனுக்கும் யூஇக்கும் ஒரு சீனு வைக்கவே இல்லையேன்னு. இந்த வச்சிட்டானுங்கல்ல, எப்படி இவன் வருவான், இவனும் ரத்தத்தை குடிப்பான், இதே பொழப்பு தான் இவனுங்களுக்கு. இங்க பாரேன், உனக்காக தான் நான் இந்த ப்ரெசன்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்காகவா? ஆமா. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? நல்ல ஸ்மெல் சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு. அப்படிதானே, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. சரி, இப்ப நான் உனக்கு ஒரு ப்ரெசன்ட் கொடுத்துட்டேன்ல, அப்ப நீ உன்னோட நன்றி எனக்கு காட்டணும்ல. நன்றியை காட்டவா? நான் என்னத்த நன்றியை காட்டுறது? ஏன்டா நீ தானடா கொண்டு வந்து கொடுத்த. காட்டணும் காட்டணும் பூனைக்குட்டி. இங்க பாரேன், இது கிவ் அண்ட் டேக் பாலிசி. நான் ஒன்று கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக நீ திருப்பி எனக்கு ஏதாவது கொடுக்கணும்ல அப்படின்னு அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்கலான்னு ட்ரை பண்ணுவா. பார்த்தா அவ தள்ளி விட்டுருவா. சாரி நான் அப்படின்னு யூஇ சொல்லிட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா அவகிட்ட இருந்த அந்த ரோஸை பிடுங்கிட்டு, நான் உன்கிட்ட எவ்வளோ நல்லா நடந்துக்கிட்டேன், எவ்வளோ பொறுமையா பேசினேன், நீ என்கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு எனக்கு திருப்பி தரமாட்டேங்கிற. ஏய் நீ ரத்தத்தை கேட்கறடா, அதே போல திருப்பி கொடுக்கறது. அப்ப உனக்கு இது தேவையே கிடையாது, இங்க குடு, இந்த ரோஸை குடு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பிச்சு பிச்சு அவ மேலேயே தூக்கி போட்டு, இது என்னோடது தானே, நான் பிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல, நான் பிப்பேன் அப்படிதான், பிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி யூஇ பாத்துக்கிட்டு இருக்கும். பார்த்தா டக்குன்னு யூஇயை தள்ளி விட்டுட்டு, நான் எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிறேன், ஆனா நீ ரொம்ப மோசமா நடந்துக்க தெரியுமா, என்னை எரிச்சல் படுத்துறதை விட்டுட்டு ஒழுங்கா எனக்கு ரத்தத்தை கொடு அப்படின்னு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். என்னது இது ஸ்வீட்டா இருக்கு? ஆமா ஆமா, குடிக்கிற எல்லாரும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இங்க பாரேன், நான் உன்னை கொல்லலாம் மாட்டேன், அதனால ரொம்ப பயப்படாத. அது எது வரைக்கும் தெரியுமா, நான் ஆடம் ஆகிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வேணா நான் உன்னை கொன்னுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். அப்ப நம்ம யூஇ அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருமா இல்ல தூங்கிடுமான்னு தரல. எப்ப பாரு அதே மரம், அதே யூனிஃபார்ம், அதே இடத்துலயே உட்கார்ந்துருக்கும். அடுத்து யூஇ தலைமையில இருந்து ஒரு பூ விழுந்தோன்னே டக்குன்னு பார்த்தா யூஇ கண்ணை முழிச்சிடும். சோ அவனுங்களே பரவாயில்ல போல இருக்கு, இவனுங்க ரத்தத்தை குடிச்சாலே நம்மளுக்கு தூக்கம் வந்துருது. இங்க பாத்தியா, இந்த பூவெல்லாம் அந்த பைத்தியம் பிச்சு போட்டுட்டு போயிடுச்சு, இப்ப இந்த குப்பையெல்லாம் யார் அள்ளுறது அப்படின்னு யூஇ யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து இந்த யுமா, ருக்கி, ஆசுசா இவனுங்க 3 பேரும் மட்டும் ஒரு ரூம்ல உட்காந்துருப்பாங்க. அப்ப யூஇ அங்க வந்தோன்னே, என்னாச்சு, இங்க பாரு, எதுக்காக இங்க வந்திருக்க? இல்ல இல்ல, அதாவது கோ எங்கன்னு தேடி வந்தேன். எதுக்கு, அவனுக்கு உன்கிட்ட ஏதாவது தேவைப்படுதா சொல்லு அப்படின்னு யுமா கேட்டோன்னே, இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் சும்மா தான் தேடி வந்தேன், அவன் வேலையில இருக்கான். வேலை இல்லையா, என்னாச்சு ஈவு, ஏன் கோவை பத்தி நீ கவலைப்படுற அப்படின்னு ஆசுசா கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் சும்மா தான் தேடி வந்தேன் அப்படின்னு நம்ம யூஇ அந்த பக்கமா போயிடும். என்ன ஒர்க்கா இருக்கும் அவனுக்கு அப்படின்னு இது யோசிச்சுட்டு இருக்கும். உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நம்ம யூஇ எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்குமா. பார்த்தா கதவை திறந்துக்கிட்டு யாரோ வர மாதிரி இருக்கும். இந்த கூ தான் வந்திருப்பான். கூ நீயா, ஹீ பூனைக்குட்டி பூனைக்குட்டி நல்ல டைமிங்க்கு தான் வந்திருக்கேன், வா என் கூட என் ரூமுக்கு அப்படின்னு கூப்பிடுவான். பார்த்தா அங்க போய் அவன் தலையை துவட்டிக்கிட்டு இருப்பானா. என்னாச்சு, எதுக்காக என்ன ரூமுக்கு கூப்பிட்ட? அதுவா, எனக்கு பட்டன்லாம் ஒழுங்கா மாட்ட தெரியாது, கலட்டவும் தெரியாது, ஸோ எனக்கு ஹெல்ப் பண்றியா? ஆமா, பட்டனை கலட்டுற வேலை, பேண்ட்டை கலட்டுற வேலை, இதெல்லாம் நான் தானே உனக்கு பண்ணணும். ஏன் நீ என்ன குழந்தையா? சீக்கிரமா வா அப்படின்னு. சை உயிரை வாங்கி தொலைறானுங்க, இந்த வந்து தொலைறேன்டா அப்படின்னு போய் நம்ம யூஇ அவனுக்கு பட்டன்லாம் கலட்டி விட்டுட்டு, இல்ல நீ வேலை பாக்குறேன்னு சொன்னாங்க, அதான் என்ன வேலை பாக்குறேன்னு. ஓ உனக்கு தெரியாதா, நான் ஐடலா வேலை பாக்குறேன். ஐடலாவா? ம் ஆமா அப்படின்னு அவன் சட்டையை கலட்டுனா அவன் முதுகு ஃபுல்லா தழும்பா இருக்கும். ஹீக்கும் இது என்ன உன் முதுகுலலாம் தழும்பா இருக்கு? ஓ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல உனக்கு அவ்வளோ ஆர்வமா? சரி அப்ப நான் உனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? ஒரு பையன், குட்டி பையன், அவன் பிறந்ததுல இருந்தே தனியா தான் இருப்பான். அவனுக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் அந்த பையன் வந்து ஒரு பாதாள சாக்கடைக்குள்ளதான் தெரியுமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் மேல இருந்து எட்டி பார்க்கும்போது அந்த குட்டி ஓட்ட வழியா அந்த அழகான ஸ்கை தான் தெரியும். அந்த ஸ்கை வழியா எப்படியாவது வெளியில போய் அந்த வானத்தை நல்லா பெருசா பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். சரி ஒரு நாள் அவனால வெளியிலயும் வர முடிஞ்சிச்சு. ஆடா இந்த உலகம் அழகா இருக்கும் அப்படின்னு அந்த பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த பையனை ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க போனா நிறைய குட்டி குட்டி பசங்களா இருந்தாங்க. எங்கேயுமே விளையாட போக முடியாம இந்த பையன் மாதிரியே, அதாவது பாதாள சாக்கடையில இருந்ததை விட இங்க ஒரு மோசமான உலகம் இருக்கும்னு அந்த பையன் நினைக்கவே இல்லை. அந்த பையன் மத்த பசங்களை விட ரொம்ப அழகா இருந்தான். அதனால அவனுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு அதெல்லாம் கொடுத்து பாத்துக்கிட்டாங்க. ஆனா கூட நிறைய அரிஸ்டோகிராட்ஸுக்கு அவன் உணவு மாதிரிதான் தெரிஞ்சான். அவனை ரொம்ப மோசமா நடத்துனாங்க, இரக்கமே இல்லாம நடத்துனாங்க. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுனாதான் அது அழகுன்னு சில பேர்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி நீ ஏன் மூஞ்சிய ஒரு மாதிரி வச்சிருக்கிற பூனைக்குட்டி அப்படின்னு அவன் கேட்டோன்னே, இல்ல நீ எப்படி இவ்ளோ ஒரு மாதிரியான வலிக்கிற விஷயத்த கூட இவ்ளோ அழகா சியர்ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்க? அதுவா சில நல்ல விஷயமும் எனக்கு நடந்துச்சுல்ல, அதனாலதான். ஏன்னா அங்கதான் நான் வந்து ரூக்கி குன் மத்தவங்க எல்லாம் பார்த்தேன், எனக்கும் பிரதர்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாங்களே. சரி பூனைக்குட்டி என் கூட நீ இன்னைக்கு தூங்குறியா அப்படின்னு அவளை புடிச்சு தள்ளி பெட்டு மேல படுக்க வச்சிருவான். இங்க பாரு, உனக்கு அழகான உலகம் வேணும்னா நீ ஏதாவது கொடுக்கணும்ல, எந்த பிரைஸுமே கொடுக்காம உனக்கு எதுவுமே கிடைக்காது. நீ அழகா வேற இருக்க, வா வா எங்க பக்கத்துல வா, அப்படிதானே இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு, வாடா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவனை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. முடியாது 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 அப்படின்னு இந்த கோகுன் கத்திக்கிட்டே இருப்பான். பார்த்தா தூக்கத்துல கத்துறான் போல இருக்கு, ஏதோ பயங்கரமான கனவு போல இருக்கு. விடுங்கடா என்ன, விடுங்கடா விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த கோ கத்திக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு யுயி எந்திரிச்சு என்னாச்சுன்னு தெரியலையே இந்த கோவுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். பார்த்தா இது எந்திரிச்சு யாரையாவது கூப்பிடலான்னு போகும்போது டக்குன்னு அவளோட கையை இறுக்கமாவ புடிச்சுக்கிட்டு விடுங்கடா என்ன, என்ன விடுங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். அடுத்தே வந்துட்டு நம்ம ருக்கிய காட்டுவாங்க. அவன் வெளியில எதையோ பார்த்து வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னத்தை பாக்குறான்னு தெரில, என்னத்தை யோசிக்கிறான்னு தெரில. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.